பௌத்த பிக்குகளை மறித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்க வைத்த தமிழ் மக்கள் இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம்.
சத்தப்பாடு இருங்க அண்ணே, நாங்க எல்லாரும் சந்தோஷம் இல்ல. ராவுக்கு ராவுக்கு போயிட்டு நீங்க அவரோட பேசுறது.
மஹிந்தவின் தீவிர விசுவாசிக்கு நேர்ந்த நிலை, தூக்குமாறு உத்தரவிட்ட நீதிமன்றம், அதிரடி காட்டும் அனுர அரசு, அலித் கமகேவை கைது செய்ய உத்தரவு. ஜனாதிபதி செயலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலம் தொடர்பில் கடும் விமர்சனம், மிக குறைந்த விலையில் விற்பனையான உயர் ரக வாகனங்கள். கொழும்பில் திடீர் போராட்டத்தில் இறங்கிய இளைஞர்கள் கட்டாயமாக வெளியே அனுப்பிய போலீசார், ஒன்பது பேர் அதிரடி கைது. மஹிந்த மகன் யோசித மற்றும் டெசிக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு, நீதிமன்றம் வந்து திரும்பிச் சென்ற மஹிந்தவின் உறவினர்கள். இலக்கத்தகடுகள் வழங்கப்படாவிட்டாலும் வாகன இலக்கம் வழங்கப்படும், அதை பிரதி செய்து வாகனத்தில் காட்சிப்படுத்தலாம், வாகன போக்குவரத்து ஆணையாளர் தெரிவிப்பு. ஹன்சிகா மரண விவகாரத்தில் புதிய திருப்பம், சந்தேக நபருக்கு சம்பளத்துடன் லீவு கொடுத்த அதிகாரிகள், இருபதற்கும் மேற்பட்ட மாணவிகள் வாக்குமூலம். அனுரகுமாரவை விட பெரிய சண்டியர் தான் கோட்டாபய, கடைசியில் என்ன நடந்தது? சண்டித்தனம் ஆட்சி குதவாது என கிழித்த அரசியல்வாதி. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர் நானே, சுமந்திரன் அதிரடி அறிவிப்பு, பேசப்பட்டது இதுவா? கொத்மலை பஸ் விபத்து, உடைந்த பேருந்தை பொருத்தி ஒட்டி பார்த்த அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, காரணம் அம்பலம். இனப்படுகொலை மறுப்பாளர்களே கொழும்புக்கு திரும்பிச் செல்லுங்கள், கனடா வெளியிட்ட அதிரடி உத்தரவு. யாழ் செம்மணி பகுதியில் பாரிய மனித புதைகுழி வெளியிடப்பட்டுள்ள அச்சம். அடுத்த சில நாட்களில் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், நாடு முழுவதும் மழையுடனான காலநிலை. பௌத்த பிக்குகளை முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்க வைத்த சம்பவம் ஒன்று வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட இறுதி நாளை நோக்கி முள்ளிவாய்க்கால் வாரம் தமிழர் தாயகம் மற்றும் புலம்பெயர் தேசங்களில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுக் கொண்டிருந்த நாட்களில் உணவின்றி பசியில் வாடிய மக்களுக்கு கஞ்சி காய்ச்சி வழங்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதை நினைவு கூறும் வகையில் தமிழர் தாயகத்தின் பல பகுதிகளில் கஞ்சி காய்ச்சி வழங்கும் நிகழ்வுகள் வீதிகள் தோறும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தென்னிலங்கையிலிருந்து வருகை தந்த பிக்குகள் நிறைந்த பேருந்தை மறித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய காட்சிகள் வைரலாக பரவியுள்ளது. பல பௌத்த பிக்குகள் தமிழர்களின் எழுச்சி நாட்கள் மற்றும் நினைவேந்தல்களை கடைபிடிக்க கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை பேசுபொருளாகியுள்ளது.
சத்தப்பாடு இருங்க அண்ணே, நாங்க எல்லாரும் சந்தோஷம் இல்ல. ராவுக்கு ராவுக்கு போயிட்டு நீங்க அவரோட பேசுறது இது வந்து கிளிநொச்சி இல்ல. கொஞ்சம் இருங்க. ஏன் ஏன் கொஞ்சம் கொஞ்சம் நிப்பட்டுங்களே. நான் உங்களோட பேர் சொல்லி இல்ல, நீங்க கண்டி பிரச்சனை அடிக்காங்க தம்பி. நான் மைக் அப்படி கொடுக்கல தானே.
மஹிந்தானந்த அழுத்தமகிவிக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவின் தீவிர விசுவாசியான மஹிந்தானந்த கைது செய்யுமாறு விடுக்கப்பட்ட உத்தரவால் கொழும்பு அரசியலில் பெரும் பரபரப்பான நிலை ஏற்பட்டது. கடந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் சீன நிறுவனம் ஒன்றில் இருந்து தரமற்ற கரிம உரங்களை கப்பலில் இறக்குமதி செய்ததாக சந்தேகத்தின் பேரில் முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அழுத்கமகேவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுராஜ் லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்தார்.
ஜனாதிபதி அலுவலகத்தில் பதினேழு சொகுசு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டமை சமூக வலைதளங்களில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஏலம் தொடர்பில் பல பத்திரிகையாளர் சந்திப்புகளிலும் சமூக வலைதளங்களிலும் கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் வாகனங்கள் தற்போது சந்தையில் உள்ள விலையை விட மிக குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. தற்போது சந்தையில் கிடைக்கும் டொயோட்டா ரைஸ் ரக காரை விட முன்னாள் மேயர் ஓசி சேனநாயக்க பயன்படுத்திய போர்ஷ் ரக கார் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது. டொயோட்டா விஸ்டுக்கு பதிலாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள ஜாரிஸ் காரை விட டொயோட்டா லேண்ட் குரூசர் கார் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. அந்தந்த ஏலத்தில் விற்கப்பட்ட வாகனங்களின் விலை குறித்த ஆவணமும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த வாகனங்களில் ஏலத்தில் அரசாங்கம் இருநூறு மில்லியன் ரூபாவை சம்பாதித்துள்ள போதிலும் இந்த வாகனங்களின் சந்தை பெறுமதி குறைந்தது ஐம்பது கோடி ரூபாவை தாண்டும் என சுவர்ணபூமி தேசிய இயக்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. சுகாதார அமைச்சுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பல்கலைக்கழக மாணவர் சம்மேளனத்தின் அழைப்பாளர் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். முன்னதாக நேற்று கொழும்பில் உள்ள வைத்தியசாலை சதுக்கத்திலும் சுகாதார அமைச்சுக்கு அருகிலும் போராட்டக்காரர்கள் நுழைவதை தடுக்கும் நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறிய குற்றச்சாட்டில் இவர்கள் கைதாகினர். மேலும் நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் இன்று மாலை ஐந்து மணி வரை வைத்தியசாலைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்தவொரு நடவடிக்கையையும் போராட்டக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடாது என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரின் பாட்டி டேசி போரட்ஸ் ஆகியோர் மீதான பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படும் என கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த முறைப்பாடு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை அடுத்து சந்தேக நபர்களான யோசித ராஜபக்ஷ மற்றும் டேசி போரஸ்ட் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். இதன்போது அவர்கள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் நீதிமன்றில் வாதிடுகையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைக்குட்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக நீதியரசர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததாக தெரிவித்தார். இந்த கருத்தை கவனத்தில் கொண்ட நீதிவான் முறைப்பாட்டை ஜூலை பதினோராம் தேதி மீண்டும் அழைக்க உத்தரவிட்டார். அன்றைய தினம் இந்த கோரிக்கை தொடர்பில் கருத்தில் கொள்ளப்படும் என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. புதிய மோட்டார் வாகனங்களை பதிவு செய்யும் போது வாகன இலக்கு தகடுகள் வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலக்க தகடுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் கடந்த ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி முதல் இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. புதிய மோட்டார் வாகனம் பதிவு செய்யும் போது இலக்க தகடுகள் வழங்கப்படாவிட்டாலும் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட வாகன இலக்கத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். அதன்படி மோட்டார் வாகன உரிமையாளர்களுக்கு அந்த இலக்கத்தை பிரதி செய்து வாகனத்தில் காட்சிப்படுத்தும் வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை மாணவி மரணத்தோடு தொடர்புடையதாக கூறப்படும் தனியார் கற்கை நிலையத்தின் உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது என சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபேகோன் தெரிவித்தார். உயிர் மாய்த்துக் கொண்ட மாணவியின் தாயாரின் வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக கொண்டும் அவருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது என்று அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தாயாரின் வாக்குமூலத்தை மாத்திரம் அடிப்படையாக வைத்துக் கொண்டு குறித்த மேலதிக வகுப்பின் உரிமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க சட்டத்தில் இடமில்லை. இது தொடர்பாக குறித்த தனியார் வகுப்பைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாக்குமூலங்கள் பதிவாகியுள்ளன.
எந்த ஒரு நபரும் அந்த வகுப்பு நிலையத்தின் உரிமையாளரோடு தொடர்பு படுத்தப்படும் சம்பவம் குறித்து நேரடியான சாட்சிகளை வழங்கவில்லை. எவ்வாறாயினும் இந்த விசாரணையில் கைவிடப்படாமல் தொடர்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் குறித்த மாணவி கடந்த ஆண்டு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள ஆசிரியர் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படாமை மற்றும் கல்வி அமைச்சுக்கு அறியப்படுத்தாமை தொடர்பான பிரச்சினை ஒன்றும் காணப்படுகிறது. இது தொடர்பில் குறித்த மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் சட்ட அமலாக்கல் பிரிவின் பணிப்பாளர் சஜீவனி அபேகோன் தெரிவித்தார். ஜனாதிபதி சண்டியர் போல கதைப்பதில் எந்த பயனும் இல்லை என கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டார். அனுரகுமாரவை விட பெரிய சண்டியர் தான் கோட்டாபய. கடைசியில் என்ன நடந்தது? கிராமங்களில் சண்டியர்கள் மேடைகளில் பேசுவதைப் போல் ஜனாதிபதி பேசுகிறார். அவரின் சண்டித்தனத்துக்கு நாம் அஞ்சப் போவது இல்லை. ஆளும் கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கும் சபைகளில் அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். ஆனால் வெற்றி பெறும் பெரும்பான்மை இல்லாத சபைகளில் உள்ளூராட்சி சட்டத்துக்கு அமைவாக நம்மால் முடிந்த சபைகளில் ஆட்சி அமைப்போம். அதை யாராலும் தடுக்க முடியாது என அவர் கூறினார். ஜனாதிபதியிடம் கர்வ பேச்சால் அவர்களின் வாக்குகள் மேலும் பத்து வீதத்தால் குறைந்துள்ளன. உள்ளூராட்சி மன்ற சட்டத்தின் பிரகாரம் ஆட்சி அமைக்கலாமே தவிர சண்டித்தனத்தால் ஆட்சி அமைக்க முடியாது என்று அவர் கூறினார். வடக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தான் களமிறங்க உள்ளதாக அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர்களை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் நேற்று யாழ் நல்லூரில் உள்ள சுமந்திரனின் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தானே களமிறங்கப் போவதாக சுமந்திரன் கூறியதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத்தலைவர்களில் ஒருவரான சித்தார்த்தன் தெரிவித்தார். கண்டி நுவரெலியா வீதியில் கொத்மலை கரணியல பகுதியில் இருபத்தி மூன்று பேரின் உயிரை பறித்து பலரை காயப்படுத்திய இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து குறித்து விசாரிப்பதற்கு மோட்டார் வாகன ஆணையாளர் நாயகத்தால் நியமிக்கப்பட்ட குழுவின் அதிகாரிகள் ஸ்தலத்தை பார்வையிட்டு விபத்துக்குள்ளான பேருந்து குறித்து முறையான விசாரணையை தொடங்கினர். மோட்டார் வாகனத்துறையின் உதவி ஆணையாளர் அருண பசிலேகம தலைமையிலான இந்த குழுவில் தலைமை மோட்டார் வாகன ஆய்வாளர் பிரபாத் ராஜதேவா, நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜாலிய பண்டார் உள்ளிட்ட ஆறு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கதிர்காமம் இலங்கை போக்குவரத்து டிப்போவின் தொழில்நுட்ப பிரிவின் அதிகாரிகளின் பெரும் ஒத்துழைப்போடு விபத்தில் சிக்கிய பேருந்தை மீண்டும் இயக்கப்பட்டு முறையான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பேருந்தின் பிரேக்கிங் சிஸ்டம், சக்கரங்கள் மற்றும் பிற உதிரிப்பாகங்கள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. மோட்டார் வாகன தொழில்துறையின் உதவி ஆணையாளர் நுவரெலியா பிரிவின் துணை போலீஸ் மாதிபர் பிரியந்த டி சில்வா, நுவரெலியா பிரிவின் மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் மற்றும் கொத்மலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட ஊழியர்களின் குழு ஆதரவோடு விபத்தில் சிக்கிய பேருந்து குறித்து முறையான விசாரணையை மேற்கொண்டனர். பேருந்து விபத்து தொடர்பான முறையான விசாரணைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு பேசிய மோட்டார் வாகனத்துறையின் உதவி ஆணையாளர் அருணா பசிலேகம, பேருந்து விபத்து குறித்து முதல்கட்ட விசாரணையை மேற்கொண்ட பின்னர் முறையான விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்கும் பொறுப்பை மோட்டார் வாகன ஆணையாளர் நாயகம் தனக்கு வழங்கியதாக கூறினார்.
இதன்படி விபத்து தொடர்பான முறையான விசாரணை அறிக்கை எதிர்காலத்தில் நுவரெலியா நீதவான் நீதிமன்றம், மோட்டார் வாகன ஆணையாளர் நாயகம் மற்றும் போலீசாரிடம் சமர்ப்பிக்கப்படும் என மோட்டார் வாகனத்துறையின் உதவி ஆணையாளர் அருண பசலேகம தெரிவித்தார். விபத்து குறித்து முதல்கட்ட விசாரணை நடத்திய நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜாலிய பண்டாரு பேருந்து ஓட்டுநர் தூங்கியதால் விபத்து ஏற்பட்டதாக முடிவு செய்தார். கொத்மலை பேருந்து விபத்து தொடர்பில் மோட்டார் வாகன துறையால் நடத்தப்பட்ட முறையான விசாரணை நிறைவடைந்துள்ளது. விபத்துக்கான காரணம் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என முதல்கட்ட விசாரணையில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் தெரிவித்தனர். இலங்கையில் இன அழிப்பு நடந்ததை மறுப்பவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்று கூறி தமிழின படுகொலை நினைவுச் சின்னத்தை உருவாக்குவதை பிரம்டன் மேயர் பெட்ரிக் பிரவுன் ஆதரித்துள்ளார். இனப்படுகொலை மறுப்பாளர்களே, நீங்கள் பிரம்டனில் வரவேற்கப்படுவதில்லை, கனடாவிலும் நீங்கள் வரவேற்கப்படுவதில்லை, கொழும்புக்கு திரும்பிச் செல்லுங்கள் என கடந்த வார இறுதியில் நினைவுச் சின்ன திறப்பு விழாவில் கூடியிருந்தவர்களிடம் அவர் கூறினார். தெற்காசிய தேசத்தில் பிளவுபடுத்தும் இனமோதல்கள் பிரம்டன் உட்பட உலகெங்கிலும் உள்ள சமூகங்களுக்குள் பெருகிவிட்டதால் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டதில் இருந்து நினைவுச் சின்னத்தை உருவாக்குவது சர்ச்சையின் மையமாக இருந்து வருகிறது. பெரும்பான்மை சிங்கள மக்களின் ஆதரவோடு தமிழ் இன மக்களுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் என்ன நடந்தது என்பதற்கான விளக்கம்தான் பிரச்சினைக்குரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஒரு லட்சம் தமிழர்கள் வரை கொல்லப்பட்டுள்ளதாகவும் இதனால் ஒரு மில்லியன் மக்கள் தங்கள் தாயகத்தை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை கூறுகிறது. இது நடக்கவில்லை என இலங்கை அரசாங்கம் மறுத்துள்ளது. தமிழர்கள் தாங்க வேண்டிய வன்முறை மற்றும் கலாச்சார ஒழிப்பை முதன் முதலில் அறிந்ததில் இருந்து நினைவு சின்னத்தை நிறைவு செய்வது தனக்கு ஒரு தனிப்பட்ட பணி என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஒரு தமிழ் அகதி தன்னுடைய குடும்பத்தோடும் நண்பர்களோடும் எவ்வாறு கொல்லப்படுகிறார்கள் என்பதை அவரிடம் கூறியதை அவர் விளக்கினார். அவர்களுடைய கண்ணீரில் நான் உண்மையை கண்டேன் என்று பிரவுன் கூறினார். மேலும் இது பற்றி அவர் தெரிவிக்கையில் தமிழ் இலட்சியத்தை நிறைவேற்ற உறுதி கொண்டதாக தெரிவித்தார். நினைவு சின்ன திட்டம் வெளிப்படுத்தப்பட்டவுடன் பிரம்டன் இலங்கை அரசாங்க அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் அரசியல்வாதிகள் கனேடிய தமிழ் சமூகத்துக்கு உதவுவதாக குற்றம் சாட்டிய போராட்டக்காரர்களிடமிருந்து எதிர்ப்பை எதிர்கொண்டதாக பிரவுன் கூறினார். வெளிநாட்டு தலையீடு இருந்த போதிலும் வரலாற்றை புறக்கணிக்கவும் மறக்கவும் முடியாது என்றும் அவர் கூறினார். இலங்கை அரசாங்கம் தவறான தகவல்களில் ஈடுபட்டுள்ளது, உண்மைக்காக பேசும் தமிழர்களை இழிவுபடுத்தவும் தாக்கவும் முயன்றது என்றும் அவர் கூறினார். ஆனால் எங்களுக்கு உண்மை தெரியும், அதன் விளைவுதான் என்று நாம் காணும் இந்த நினைவுச் சின்னம். நினைவுச் சின்னம் கட்டி முடிக்கப்பட்ட போது கனடிய தமிழர்களின் தேசிய கவுன்சில் அதன் உரிமையை எடுத்துக்கொள்ளும். நகரத்தின் பன்னிரண்டாயிரம் தமிழ் குடியிருப்பாளர்கள் அதன் பராமரிப்பு மற்றும் பராமரிப்புகளுக்கு பொறுப்பாவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வில் மூன்றடி ஆழத்தில் ஒரு முழுமையான மனித எலும்பு கூடு மீட்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த பகுதியில் பாரிய மனித புதைகுழி காணப்படலாம் என்ற சந்தேகம் மேலும் வலுப்பெற்றுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. குறித்த மனித எச்சங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டுகளில் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்ட தமிழர்களுடையதாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் பிப்ரவரி இருபதாம் தேதி யாழ் நீதிமன்ற நீதவான் மேற்கொண்ட ஆய்வுப் பணிகளை தொடர்ந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது.
காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களில் மழையுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய மற்றும் வடமாகாணத்தின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வடமாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதேபோன்று நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இதனிடையே வடமேல், வடமத்திய, தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. பௌத்த பிக்குகளை மறித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்க வைத்த தமிழ் மக்கள் இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம்.
சத்தப்பாடு இருங்க அண்ணே, நாங்க எல்லாரும் சந்தோஷம் இல்ல. ராவுக்கு ராவுக்கு போயிட்டு நீங்க அவரோட பேசுறது.
மஹிந்தவின் தீவிர விசுவாசிக்கு நேர்ந்த நிலை, தூக்குமாறு உத்தரவிட்ட நீதிமன்றம், அதிரடி காட்டும் அனுர அரசு, அலித் கமகேவை கைது செய்ய உத்தரவு. ஜனாதிபதி செயலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலம் தொடர்பில் கடும் விமர்சனம். மிக குறைந்த விலையில் விற்பனையான உயர் ரக வாகனங்கள். கொழும்பில் திடீர் போராட்டத்தில் இறங்கிய இளைஞர்கள் கட்டாயமாக வெளியே அனுப்பிய போலீசார், ஒன்பது பேர் அதிரடி கைது. மஹிந்த மகன் யோசித மற்றும் டெசிக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. நீதிமன்றம் வந்து திரும்பிச் சென்ற மஹிந்தவின் உறவினர்கள். இலக்கத்தகடுகள் வழங்கப்படாவிட்டாலும் வாகன இலக்கம் வழங்கப்படும், அதை பிரதி செய்து வாகனத்தில் காட்சிப்படுத்தலாம், வாகன போக்குவரத்து ஆணையாளர் தெரிவிப்பு. அம்சிகா மரண விவகாரத்தில் புதிய திருப்பம். சந்தேக நபருக்கு சம்பளத்துடன் லீவு கொடுத்த அதிகாரிகள், இருபதற்கும் மேற்பட்ட மாணவிகள் வாக்குமூலம். அனுரகுமாரவை விட பெரிய சண்டியர் தான் கோட்டாபய, கடைசியில் என்ன நடந்தது? சண்டித்தனம் ஆட்சி குதவாது என கிழித்த அரசியல்வாதி. வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர் நானே, சுமந்திரன் அதிரடி அறிவிப்பு, பேசப்பட்டது இதுவா? கொத்மலை பஸ் விபத்து, உடைந்த பேருந்தை பொருத்தி ஒட்டி பார்த்த அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, காரணம் அம்பலம். இனப்படுகொலை மறுப்பாளர்களே கொழும்புக்கு திரும்பிச் செல்லுங்கள், கனடா வெளியிட்ட அதிரடி உத்தரவு. யாழ் செம்மணி பகுதியில் பாரிய மனித புதைகுழி வெளியிடப்பட்டுள்ள அச்சம். அடுத்த சில நாட்களில் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், நாடு முழுவதும் மழையுடனான காலநிலை.